தேர்தல் காலகட்டத்தில் இருக்கோம். இந்த சூழ்நிலையில் ஒரு சின்ன அலசல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடந்த அதிமுக ஆட்சி அப்புறம் திமுக ஆட்சி, இந்த ரெண்டு கட்சியிலையும் வந்து பார்த்திங்கன்னா பிரபலமாக இருந்தவங்க தற்போது எங்கே இருக்காங்க, எந்த கட்சியில் இருக்காங்கங்கிற சம்மந்தமாக பார்க்கலாம். ஏன்னா அரசியலில் நிறைய மாற்றங்கள் வந்து எப்போவுமே இருக்கும். அதிமுக இருக்கவங்க திமுக பேசுவாங்க, திமுக இருக்கவங்க அதிமுக பேசுவாங்க. ஒரு இடத்துல வந்து மாறி மாறி இடம்பெறக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். அந்த வகையில் திமுகவில் சமீபத்தில் இணைந்த ஒரு லிஸ்ட்டை வந்து தயார் பண்ணியிருக்கேன். அதாவது சமீபத்தில் மட்டும் இல்லை, எம்ஜிஆர் காலத்தில் இருந்து கூட சிலர் வந்து வந்திருக்காங்க. அவங்க கூட இப்போ அமைச்சராக இருக்காங்க. அந்த வகையில் அதிமுகவிலிருந்து திமுக வந்து தற்போது அமைச்சராக இருப்பவர்களுடைய பட்டியலை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் முதலாக இருப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து சேகர் பாபு, PK Sekar Babu தற்போது இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கார். சிஎம்டியுடைய தலைவராகவும் இருக்கார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலது கையாக செயல்பட்டு கொண்டிருப்பவர் சேகர் பாபு சொல்லலாம். சேகர் பாபு அல்ல, செயல்பாபு அப்படின்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலினம் பாராட்டப்பட்டவர் தான் சேகர் பாபு. இந்த சேகர் பாபு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அதிமுக ஆட்சியில் வட சென்னையுடைய மாவட்ட செயலாளராக இருந்தவர் தான் சேகர் பாபு. சேகர் பாபு பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் ஜெயலலிதாவுக்கு பிடித்தமான ஒரு தொண்டராக தான் இருந்து வந்தார். ஜெயலலிதா கொடுக்கும் ஆணைகளை உடனுக்குடன் நிறைவேற்றி கொடுப்பவர் அவர் தான். அதனால் ஜெயலலிதா அவர்கள் வந்து பெரும்பாலான பொதுக்கூட்டங்களை வட சென்னையில் நடத்துவாங்க, வைஎஸ்ஆர் பாடி பகுதியில் நடத்துவாங்க பொதுக்கூட்டங்களை. ஏன்னா சேகர் பாபு அந்த அளவுக்கு அந்த பொதுக்கூட்டங்களை வெற்றிகரமாக நடத்தி முடிப்பார். ஆனால் அவருக்கும் ஜெயக்குமாருக்கும் ஏற்பட்ட ஒரு சின்ன பிரச்சனை வந்து பூதாகம் வழங்கியதால் அதிமுகவிலிருந்து அவர் வந்து அதிரடியாக நீக்கப்பட்டார் ஜெயலலிதா காலத்தில். அதுக்கப்புறம் அதிமுகவில் சேர்க்க சொல்லி அவர் ஜெயலலிதா வீடு முன்பு போராட்டம் நடத்துகிறாங்க அவர் ஆதரவாளர்கள். ஆனால் எதுவும் பலனளிக்காத நிலையில் வந்து தன்னுடைய அரசியல் எதிர்காலத்துக்காக வேறு வழியின்றி திமுகவில் அவர் இணைஞ்சார். அந்த வகையில் இணைந்த பிறகு திமுகவில் விசுவாசியாக செயல்பட்டார்னே சொல்லலாம். அந்த வகையில் வந்து ஆர்கே நகரில் நின்றார். ஆனால் தோல்வி தழுவினார். அதன் பிறகு துறைமுகம் தொகுதியில் நின்று வெற்றி பெற்றார். தற்போது திமுக ஆட்சி அமைந்த பிறகு அவர் எம்எல்ஏ இருந்தவர் அவர் தற்போது அமைச்சராக இருக்கிறார். இந்து சமய அறநிலையத்துறையாக தனது அரசியல் பணியை வந்து திமுகவில் தொடங்கியிருக்காருன்னு சொல்லலாம். அவருடைய பணி நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா அனிதா ராதாகிருஷ்ணன். அனிதா ராதாகிருஷ்ணன் தென்பகுதியிலிருந்து வந்தவர். திருச்செந்தூர் தொகுதியில் வந்து அதிமுக சார்பில் வெற்றி பெற்றவர். அதிமுகவின் விசுவாசியாகவும் கருதப்பட்டவர். அனிதா ராதாகிருஷ்ணன் என்றாலே திருச்செந்தூர் வெற்றியில் பெறக்கூடும் என்று சொல்லக்கூடிய காலகட்டம் அது. அப்படிப்பட்ட அனிதா ராதாகிருஷ்ணன் அதிமுகவிலிருந்தும் தூக்கப்பட்டார். ஜெயலலிதா அதிரடியாக அவரை நீக்கினார். அதன் பிறகு அவரும் அரசியல் எதிர்காலத்துக்காக வேறு வழியின்றி திமுகவில் இணைந்தவர் தான். திமுகவில் இணைந்து அமைச்சர் எம்எல்ஏ வலம் வந்தார். ஜெயலலிதா இருக்கும்போது கூட ஒரு முறை மீண்டும் அதிமுகவில் இணைவதற்கு அவர் விருப்பம் தெரிவித்திருந்தார். ஆனால் அதுக்கு ஜெயலலிதா இசைவு காட்டவில்லை. ஜெயலலிதாவுக்காக இடைத்தேர்தலில் தன் பதவியை ராஜினாமா செய்வதாகவும் அறிவித்திருந்தார். ஆனால் அவர் ஜெயலலிதா அதை ஏற்கவில்லை. அதிமுகவிலும் அவர் சேர்க்கவில்லை. அதன் பிறகு திமுகவில் தன் பணியை வந்து அனிதா ராதாகிருஷ்ணன் தொடர்ந்தார். தற்போது அனிதா ராதாகிருஷ்ணன் தமிழக அமைச்சரவையில் மீன்வளத்துறை அமைச்சராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். திமுகவின் விசுவாசியாகவும் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்று சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி என்று வர்ணிக்கப்பட்ட 3 பேர் வந்து அமைச்சர்கள் தற்போது இருக்காங்க. எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி என்று அறிவிக்கப்பட்ட 3 பேர் அல்ல, 4 பேர் இருக்கிறார்கள். அவர்கள் யார் என்பது ஒரே லைனில் நம்ம சொல்லிடலாம். முதல் கட்டம் பார்க்கும்போது ஏவா வேலு. ஏவா வேலு வந்து திருவண்ணாமலையை சேர்ந்தவர். எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதியாக கருதப்பட்டவர். எம்ஜிஆருக்கு விசுவாசியாக இருந்தவர் தான். காலப்போக்கில் அவரும் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் தற்போது அமைச்சராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடி பார்க்கும்போது சட்டத்துறை அமைச்சராக கூடிய ரகுபதி. ரகுபதியும் அதிமுகவில் இருந்தவர் தான். அவரும் எம்ஜிஆர் காலத்து ஒரு அரசியல்வாதி தான். அவரும் தற்போது திமுகவில் ஐக்கியமாகி திமுகவில் தற்போது சட்டத்துறை மந்திரியாக இருந்து வருகிறார். இதற்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது சாத்தூர் ராமச்சந்திரன். இவரும் தென்பகுதியை சேர்ந்தவர் தான். இவரும் அதிமுகவிலிருந்து சிரமப்பட பணியாற்றி வந்தவர் தான். தற்போது அதிமுகவிலிருந்து விலகி தற்போது திமுகவில் மிகப்பெரிய பொறுப்பைக்கூடிய வருவாய்த்துறை அமைச்சராக, பேரிடர்துறை அமைச்சராக
இன்றைக்கு பணியாற்றி வருகிறார். வகையில் முத்துசாமி இவர் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதியாகவே பார்க்கப்படுகிறார். எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து தன்னுடைய ஆடை கூட அந்த காலத்து எம்ஜிஆர் காலத்து ட்ரெஸ்ஸு தான் போட்டிருப்பார். சட்டை காலர் கூட அப்படி தான் இருக்கும். தற்போது இவர் வந்து மதுவிலக்குத்துறை அமைச்சராக பணியாற்றுகிறார். வீட்டுவசதித்துறை அமைச்சர் பொறுப்பையும் அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். தற்போது திமுகவில் முதன்மை அமைச்சர்களையும் இவர் ஒருவராக தான் கருதப்படுகிறார். ஜெயலலிதா எடப்பாடி காலத்தில் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி எல்லாத்துக்கும் தெரியும். செந்தில் பாலாஜி அதிமுகவிலிருந்து விலகி அமமுக உட்பட பல கட்சிக்கு சென்று கடைசியாக திமுகவில் இணைந்து அமைச்சராக பதவியேற்றினார். தற்போது திமுக எம்எல்ஏவாக அவர் இருக்கிறார். வரிசையில் ஓபிஎஸ் ஆதரவாக இருக்கக்கூடிய மனோஜ் பாண்டியன் பூங்கோத்துடன் திமுகவில் ஐக்கியமாகி இருக்கிறார். அதிமுகவில் செல்வாக்கு முக்கியவர்களாக இருந்தவர்கள்தான் தற்போதும் திமுகவில் செல்வாக்கு மிக்க பதவியில் அமர்ந்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.